மார்ச்சில் நடக்கும்னு நினைச்சது அறுபது நாட்களுக்கு முன்பே நடந்துருச்சு என்று Anand Srinivasan வார்னிங் கொடுத்துள்ளார். இன்று ஆரம்ப வர்த்தகத்தில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ரூபாயின் மதிப்பு அறுபத்தி ஏழு பைசா குறைந்து எண்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பதாக சரிந்துள்ளது. ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து சரிவது பலரிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள வரி விதிக்கப்படும் நாடுகளின் முதல் லிஸ்டில் இந்தியாவின் பெயர் குறிப்பிடவில்லை. வர்த்தக பற்றாக்குறை அடிப்படையில் இந்த வரி விதிப்பை ட்ரம்ப் மேற்கொண்டுள்ளார். மெக்சிகோ மற்றும் கனடா மீது இருபத்தைந்து சதவீத வரிகளையும் சீனா மீது பத்து சதவீத வரிகளையும் விதித்தார். மேலும் சீனா, மெக்சிகோ மற்றும் கனடாவை அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில் முதலிடம் வகிக்கின்றன. சீனா அதிகபட்சமாக முப்பது புள்ளி இரண்டு சதவீதம், மெக்சிகோ பத்தொன்பது சதவீதம் மற்றும் கனடா பதினாலு சதவீதம் வரி பற்றாக்குறையில் பங்கு வகிக்கின்றன. அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த வர்த்தக பற்றாக்குறையில் இந்தியா மூன்று புள்ளி இரண்டு சதவீதத்தை மட்டுமே பெற்றுள்ளது. அமெரிக்காவினுடைய வர்த்தக பற்றாக்குறையில் ஒன்பதாவது இடத்தில்தான் இந்தியா உள்ளது. இதனால் அமெரிக்கா கூடுதல் வரி விதித்த நாடுகளின் முதல் லிஸ்டிலும் இந்தியா இல்லை. ஆனால் விரைவில் இந்தியா மீதும் ட்ரம்ப் வரி விதிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு பயங்கரமான எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்துள்ளார். டாலர் வர்த்தகத்தில் இருந்து வெளியேற நினைத்தால், டாலர் வர்த்தகத்தை குறைத்தால் நூறு சதவீத வரி விதிப்பை மேற்கொள்வோம் என்று அமெரிக்கா இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. மேலும் இந்த வர்த்தக போர் அச்சத்திற்கு இடையே இன்று ஆரம்ப வர்த்தகத்தில் அமெரிக்கா டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு அறுபத்தி ஏழு பைசா குறைந்து எண்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பதாக சரிந்துள்ளது. ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து சரிவது பலரிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பிரபல பொருளாதார நிபுணர் Anand Srinivasan யூனியன் Budget டுக்கு தாக்கல் செய்யப்பட்டவுடன் ரூபாய் மதிப்பு எண்பத்தி ஏழை எட்டியுள்ளது. இந்த தருணம் மார்ச் மாத இறுதியில் வரும் என்று நினைத்தேன். ஆனால் அறுபது நாட்கள் முன்னதாகவே வந்துவிட்டது. அமெரிக்காலம் தொடங்கிவிட்டது என்று Anand Srinivasan எச்சரித்துள்ளார். டாலருடைய தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ட்ரம்ப் வருகைக்கு பின் டாலர் பலம் மேலும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அதே போல எண்ணெய் வர்த்தகமும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இதனால் டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு சரிய தொடங்கியுள்ளது. வெள்ளி அன்று அமெரிக்கா நாணயத்திற்கு எதிராக ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி இரண்டாக இருந்தது. திங்கட்கிழமை எண்பத்தி ஏழை தாண்டி உள்ளது. விரைவில் ரூபாயின் மதிப்பு தொண்ணூறை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது பொருட்களுடைய விலை இந்தியாவில் ராக்கெட் வேகத்தில் உயரும், பணவீக்கம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பனிரெண்டிலிருந்து பதிமூன்று வருடங்களுக்கு முன் ரூபாயின் மதிப்பு டாலருக்கு நிகராக ஐம்பதிலிருந்து அறுபது அளவிலேயே இருந்தது. அதன் மதிப்பு தொடர்ந்து சரிவது இந்தியாவினுடைய பொருளாதாரத்திற்கு ஆபத்து ஏற்படுத்தும் என்று விதமாக மாறியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.